கடன் சுமை. என்ன சம்பாதிச்சாலும் எப்படி பிளான் பண்ணாலும் கடன் வந்து அதிகரிக்குது, அதுலேருந்து வெளியே வர முடியல, எப்பவுமே கவலை. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதனால் இதெல்லாம் ஏற்படுது, இதற்கான புரிதல் என்ன? நம்ம கரெக்டாக தானே உழைக்கிறோம், நம்ம கரெக்டாக தானே ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஏன் இந்த நிலை, எனக்கு மட்டும்தான் இப்படியா, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இதே போல தான் நானும் வந்து நிறைய விஷயங்களுக்காக கவலைப்பட்டுட்டு இருந்தேன். கடன் சுமை, பணம் வரணும், இது எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஏன் கிடைக்கல அப்படிங்கிற சந்தேகம். நிறைய விஷயங்களை தேடுறோம், நிறைய விஷயங்களை பண்ணுறோம், ஆனால் எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னு யோசித்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்க்கும் பொழுதே உங்களுடைய சுமை மனதளவில் குறைந்திடும். அதே போல் மனம் எப்படி உங்களுக்கு லேசாக எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களை காப்பாற்றும், உங்களுக்கான தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். கடன் சுமையிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன பண்ணும்? நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க, ஆனால் ஏன் இதெல்லாம் நடக்கலை? இந்த கேள்வி உங்களுக்குள்ள கேளுங்க. நீங்க தினம் தினம் எதை பேசுறீங்க? எனக்கு கடன் அதிகமா இருக்கு, எனக்கு கடன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுதான் சமிக்கைகள். பிரபஞ்சம் சொல்லுது, என்கிட்ட வந்து கேளு, நான் உனக்கு மனதார வந்து வாழ்த்துறேன், கொடுக்குறேன். அல்ல அல்ல குறையாத செல்வம் இந்த யூனிவர்ஸ் என்கிட்ட இருக்கு. ஆனா நீ என்கிட்ட என்ன கேட்குறியோ அதைத்தான் கொடுக்கும்படி எனக்கு உத்தரவு இருக்கு. என்கிட்ட நீ கேட்குற விஷயம், நீ பதிக்கிற விஷயம் எல்லாமே பாசிட்டிவா நேர்மறையா இருக்கணும். அப்ப நான் என்ன பண்ணணும்? என்னுடைய வேலையில நான் எப்படி நேர்மையா இருக்கணும், அதே போல என்னுடைய எண்ணங்கள்ல நான் நேர்மறையா இருக்கணும். எனக்கு அதிகமா பணவரவு ஏற்படும், என்னுடைய வேலையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், என்னை சுத்தி இருக்கவங்க எனக்கு தோள் கொடுப்பாங்க, நான் என்ன முழுசா நம்புறேன். அதை விட இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்னு உளமாற நம்புறேன். என்னுடைய ப்ரேயர், என்னுடைய வேண்டுதல் எல்லாமே நான் என்கிட்ட தாராளமா பொருளாதாரம் இருக்கு, நான் இப்ப நிறைய பேருக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருக்கேன், என்கிட்ட எல்லா வசதியும் இருக்கு, நான் எதை கேட்கிறேனோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
ஒரு மேஜிக் மாதிரி நான் வளர்ந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய எண்ணங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தேவைக்கு போக நான் நிறைய பேருக்கு நல்லது செய்ய, நிறைய என்கிட்ட வந்து உதவி கேட்கிற அளவுக்கு என்கிட்ட நல்ல மனதும் நல்ல ஒரு பொருளாதார வசதியும் இருக்கு. பாருப்பா, நான் செஞ்ச வேலையில இன்னைக்கு எனக்கு ப்ரமோஷன் தாண்டி நானே சொந்தமா ஏதாவது செய்யணும் அப்படின்றது போல இந்த பிரபஞ்சம் என்னை தூண்டுது. அதையும் ட்ரை பண்ணி சொந்தமா தொழில் தொடங்குறேன். நான் என்ன ஈர்க்கிறேனோ, நான் என்ன சமிக்கைகளை அனுப்புறேனோ அதுதான் எனக்கு நடக்குது. நான் இப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கேன். எனக்கு நிறைய பொருளாதார மாற்றம் இருக்கு, முன்னேற்றம் அடைகிறேன், வாழ்க்கையில நிம்மதியா இருக்கேன். என்னுடைய ப்ரேயர்ஸ் எல்லாமே நேர்மறையா மாறி இருக்கு. நான் ரொம்ப பாசிட்டிவ் ஆளான இருக்கேன். என்கிட்ட பேசினாலே நிறைய பேருக்கு தெம்பா இருக்கு. நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கேன். அதை தான் மற்றவங்களுக்கும் கொடுக்குறேன். எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவையில்லை, நான் யாருக்கு எவ்வளோ கொடுக்கலாம், என்கிட்ட எவ்வளோ இருக்கலாம், இந்த முடிவுகளை நான் தான் எடுக்கிறேன். என்னுடைய இந்த மனம் நேர்மறையா இருக்கு. நான் இந்த பிரபஞ்சத்தை மதிக்கிறேன். இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும்னு முழுசா நம்புறேன். என்னுடைய மனநிலையில நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அந்த மாற்றம் ரொம்ப அற்புதமான மாற்றமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமான மாற்றமா இருக்கு. நான் மேன்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய உயர்வை நானே பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன். நான் உயர்றது மட்டும் இல்லாம என்ன சார்ந்தவங்களுக்கும் என்ன ஏதாவது கேட்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சான்றாவும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஆளாவும் உதவி புரிகிற அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆளாவும் நான் இருக்கேன். நான் நம்புறேன், என்னை முழுசா நம்புறேன். என்ன நான் நம்புறது போலவே இந்த பிரபஞ்சத்தை நான் அனுப்புற சமிக்கைகளை என்னுடைய எண்ணம் தான் என்னை வாழ வைக்கிறது அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்டேன். நான் உளமாற என்னுடைய வாசகங்களை நேர்மறையா பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு எல்லாமே இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. என்னுடைய அனைத்து சந்தோஷங்களையும் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. அனைத்திற்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு முழு நன்றி. என்னுடைய நேர்மறை ஆற்றலுக்கு நன்றி. என்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு நன்றி. அனைத்திற்கும் நன்றி. எனக்கு உதவி செய்யும் அனைத்திற்கும் அனைத்திற்கும் நன்றி. இந்த வீடியோவை நீங்க ஒரு மந்திரம் போல சொல்லுங்க, கேளுங்க. பல முறை கேட்க கேட்க உங்கள் மனம் தெளிவடையும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.